ரொம்ப அழகா இன்னைக்கு எனக்கு தொண்டை வலி, ஆனாலும் என்ன பண்றேன்னு நினைச்சேன். ஐயனாரே துணைன்னு வந்தேன். ஐயனாரே துணையா இருக்காரு. ஆ? நல்ல சவுண்ட் எனக்கு வச்சிருங்க. ரொம்ப அற்புதமா ரசிச்சு கேட்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. கண்ணதாசன் பூமியில இந்த முன்னுரையோட பேச்சாளர் பெருமக்கள்லாம் இப்படி அருமையா கம்பீரமா அழகா பேசுறதுக்காக நீங்க எல்லாம் என்ன பண்ணணும், நம்ம ஊருக்கு வந்த பேச்சாளர்களை மதிச்சு நல்லா கைத்தட்டி உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா வெற்றி தோல்வியெல்லாம் அதெல்லாம் கடந்த நிலை. யாரு கண்ணதாசே ஜெயிக்காத வெற்றியா, கண்ணதாசே தோக்காத தோல்வியா? திருக்கோஷ்டியூர் இருக்குல்ல பெருமாள் திருத்தலம், நின்ற கோலம், அமர்ந்த கோலம், கடந்த கோலம் மூணுமே இருக்கும். ரொம்ப அற்புதமான திருத்தலம். அந்த திருக்கோஷ்டியூர்ல சட்டமன்ற உறுப்பினருக்கு கண்ணதாசன் போட்டிட்டார். நம்ம ஊருக்கார் சிறுகூடல்பட்டி கண்ணதாசன் திருக்கோஷ்டியூர்ல போட்டி போட்டார், ஜெயிக்கல. எம்எல்ஏ எலெக்ஷன் சட்டமன்றத்தில் ஜெயிக்கல, தோத்துட்டாரு. அடுத்த திரைப்படத்துக்கு பாட்டு எழுதணும், நம்ம தோத்த வேதனையில் இருக்காரு. சரியான சூழ்நிலை ஒரு பாட்டு எழுதணும், மிக அழகா போட்டாரு. வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை. ஜெயிச்சே ஒன்றும் புத்திசாலி இல்லை, நான் ஒன்றும் கோமாளி பையன். வாழ்க்கை அவனை மாதிரி வாழணும். நீங்க வேற மாதிரி கற்பனை பண்ணி அவரை மாதிரி வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. நம்ம ஊருக்காரில் சில நல்ல கவிதையாக, சிந்தனையாக, எழுத்தாக வாழணும். அப்படி இல்லற வாழ்க்கையிலும் இறை நெறியிலும் அதிக சிறப்பை பெறுவது யார் என்ற கேள்விக்கு நம்ம வீட்டு பஞ்சாயத்து தான் இங்க நடக்க போகுது. அது அவங்க அவங்க பாணியில அப்படி அடிக்கணும். யதார்த்த நட, இலக்கிய நட, பாட்டு நட, அவங்க அவங்க பாணியில நாளும் கலந்த ஒரு கலவையா ஹரி படம் மாதிரி இருக்கணும். சுருக்கமா சொன்னா நம்ம ஹரி டைரக்ட் பண்ண எப்படி இருக்குமோ அப்படி ஒரு மசாலா திரைப்படமாக நீங்கள் நாலு பேரும் உங்களுக்குரிய பாணியில பேசி இந்த நிகழ்ச்சியை பார்வையாளர்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்று உங்களையும் மலரசம்மன் திருவடியை வணங்கி வாழ்த்தி, முதல்ல பேசுறதுக்கு பெண்கள் தானே முதல்ல, தீர்ப்புல யாரு முதல்லங்கிறது அப்புறம் பேச வர்றதுல பெண்களை நாங்கள் பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்று மதித்து உங்கள் பலத்த கரவொலியோடு கவிதாயினி அன்பு தங்கை அறிவு செல்வி அவர்கள் இப்போது உங்களிடத்தில் வாங்க.
தன்னை புகழ தன்னிடத்தோர் சொல்லில்லாத தமிழே என் தாயே நின் பாதம் போற்றி. மனத்துள் எழும்
அண்ணே சவுண்டு மைக்கில் கொஞ்சம் சவுண்டு வச்சு விட்டுருங்க.
மனத்துள் எழும் சிற்றாசை முதலாய் கொண்டு வடித்திடும் என் மேடை பேச்சிற்கு துணையாய் நின்று நினைப்பில் எழும் அத்துணையும் வடிவமின்றி நிழலாய் தோன்றிடினும் சிறிய நெஞ்சின் நினைப்பினுக்கு மதிப்பீந்து வாழ்த்து. உந்தன் நிழல் கண்ட யானும் உன்னை வாழ்த்துகின்றேன்.
ம் ஆ
என் நாச்சிறக்க உறுதுணையாயிருந்த அன்னை தமிழையும் நா சிறக்க காரணமாய் இருந்த என் தந்தையையும் வணங்கி துவங்குகின்றேன்.
பாயிண்ட் கிடைச்சிருச்சானே? ஆ
தம்பி வாய்த்தது ராமனுக்கு, தாரம் வாய்த்தது வள்ளுவனுக்கு, பேர் வாய்த்தது சடையப்ப வள்ளலுக்கு, பிள்ளை வாய்த்தது சிறு பிள்ளை வாய்த்தது சிறு தொண்டருக்கு, நல்ல நடுவர் வாய்த்தது எங்கள் பட்டிமன்றத்திற்கு மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும்.
ஆ
பாடி ஸ்ட்ராங்காகவும் பேஸ் மட்டம் வீக்காகவும் இருக்கக்கூடிய ஆண்கள் அணியினருக்கும் தாலி கொடி உறவுமாக
அவ தம்பிக்கு சரி, அவருக்கு பேசப்பட்ட வீக்காவா இருக்கு. தொந்தி முந்திக்கிட்டு பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்திருக்காரு.
டோட்டலாவே வீக்கு நடுவர் அவர்களே.
ஆ
தாலி கொடியும் தொப்புள் கொடி உறவுமாக இருக்கக்கூடிய பெண்கள் அணியினருக்கும் விஞ்சிய சிறப்பை பெறுபவர்கள் ஆண்களாக வேண்டாலும் இருக்கட்டும் பெண்களாக வேண்டாலும் இருக்கட்டும், எங்கள் தமிழை மிஞ்சிய சிறப்பு எந்த மொழியும் கிடையாது என்று நல்லதொரு தமிழை கேட்டு ரசிப்பதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய, அதாவது
ஆ பிறந்து சிறந்த மொழிகளுக்கு மத்தியில் சிறந்தே பிறந்த மொழி தமிழ். அழகு.
அதாவது இருபத்தாறு எழுத்து தெரிந்தவன் துணிந்து பேசும்போது இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து தெரிந்தவன் ஏன் பணிந்து பேச வேண்டும்?
ஆ அப்படி. ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்ம பிள்ளைகளுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து திருறது இல்லை. கே கோ கை இக்கு இச்சு எல்லாம் மாத்தி மாத்தி எழுதுற.
என் அன்னை தமிழின் துணையோடு என் உறவுகளோடு உரையாடுவதற்கு உங்கள் முன்னே வாழ்த்துங்கள் வணங்குகின்றோம்.
ஆ
நடுவர் அவர்களே, பணக்காரனா இருந்தாலும் அம்பானியா இருக்கணும், கடன்காரனா இருந்தாலும் விஜய் மல்லையாவா இருக்கணும், சன்னியாசியா இருந்தாலும் நித்யானந்தாவா இருக்கணும்.
ஆ சரி. ஆ ஆ
குடுப்பனை இருக்காங்க. நம்ம யாருக்காவது இதுல ஏதாவது ஒரு குடுப்பனை இருக்கா?
நீ பாட்டு பதினோரு மணிக்கு ஊர்ல பிரச்சனை ஏற்படுத்திடாதம்மா.
உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு பிளட் குரூப்பை தவிர வேற எதுவுமே பாசிட்டிவா இல்லை.
ஆ
ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்களை ரொம்ப தூரம் நடக்க வைக்கிற ரெண்டே விஷயம் என்ன தெரியுமாங்க?
ஆ
ஒன்று சுகரு, இன்னொன்று ஃபிகரு.
ம்
ஒரு மனுஷன் கடவுள்கிட்ட போய் கேட்டிருக்கான். இந்த அண்ணே ராமநாத அண்ணே மாதிரி ஒரு ஆளு போய் கேட்டா எப்படி இருக்கும்? போய் கேட்டிருக்கான், ஏன் தான் கடவுளே இந்த பெண்களை எல்லாம் இவ்வளவு அழகா படைச்ச, நம்மளை தாங்க கைதட்டுங்க, இந்த பெண்களை எல்லாம் ஏன் தான் கடவுளே இவ்வளவு அழகா படைச்ச?
அம்மா அம்மா அந்த நடுவுல குறுக்கிற எனக்கு அது அழகா இருந்தா தான் கை தட்டி இருப்பாங்களே.
வெக்கம். ஏன்னா நீங்க சொன்னோடனே வெக்கப்பட்டாங்க பாத்தீங்களா? அது பெண்களுக்கே உள்ள இயல்பு நடுவர் அவர்களே, வெக்கம், நாணம், பயிர்ப்பு.
எங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் வெக்கப்பட்டு காட்டுங்கம்மா, பாத்துக்கிறோம்.
அப்ப போய் கடவுள்கிட்ட கேட்டிருக்கான், ஏன் தான் இந்த பெண்களை இவ்வளவு அழகா படைச்ச அப்படின்னு கேட்ட உடனே அவங்கள நீ காதலிக்க தாண்டான்னு கடவுள் சொல்லியிருக்காரு.
ஆ ஆ
உடனே அடுத்த கேள்வி கேட்டிருக்கேன், அப்படி அழகா படைச்ச பெண்களை எல்லாம் ஏன் தான் முட்டாளா படைச்சேன்னு கேட்டிருக்கான். அவங்க ஒன்னா காதலிக்க தாண்டான்னு சொன்னாரு. இதே அண்ணே மாதிரி ஒரு ஆளு இன்னொருத்தன் போய் கேட்டிருக்கேன், எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஒரு பொண்ணையாவது காட்டேன் கடவுளேன்னு கேட்டிருக்கேன். உடனே கடவுள் கேட்டிருக்காரு, நீ இந்துவா கிறிஸ்தவனா முஸ்லீமான்னு கேட்டிருக்காரு. ஏன் அப்படி கேட்கிறேன்னு கேட்ட உடனே கடவுள் சொல்லியிருக்கிறாரு, இந்துவா இருந்தா நயன்தாரா மாதிரி ஒரு பொண்ணை காட்டுவேன், முஸ்லீமா இருந்தா ஜெனிலியா மாதிரி நஸ்ரியா மாதிரி ஒரு பொண்ணை காட்டுவேன், கிறிஸ்தவனா இருந்தா ஜெனிலியா மாதிரி ஒரு பொண்ணை காட்டுவேன், நீ யாருன்னு கேட்டிருக்காரு. அன்னை மாதிரி ஆளுங்க வெள்ளங்கமா தானே இருப்பாங்க, பச்சை சட்டை போட்டிருந்தா வில்லங்கமா இருக்காதா?
ஆ
நடுவர் இன்னைக்கு ஏன் பச்சை சட்டை போட்டு வந்தாருன்னு தெரியல. உடனே சொல்லியிருக்கான், என் பேரு ராமன் அப்துல் பெர்னாண்டஸ், எவ்வளவு
ஆ எப்படி வச்சிருக்கான் பாத்தீங்களா பேரை?
ஆக வாழ்க்கைய ரசிக்கணும்னா வஞ்சி கொடி வாசனை பட வேணும், வாலிபோ இனிக்கணும்னா பொண்ண கொஞ்சம் ஆசையில் தொட வேணும், கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், ஆமா ஆமா ஆமா, கற்பனையில் ஆயிரம் காவியம் வரும், ஆமா ஆமா ஆமா, காதல் இல்லாம பூமி இங்கேது சொன்னது ஒரு ஆம்பளை தான். இன்னைக்கு பெண்களோட நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா நடுவர்களே? அதை முத நான் சொல்லி ஆகணும்.
ஆ
அக்கா எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. இந்த சக்கரை பொங்கல் வைப்போம்லக்கா, ஆச்சிமாருங்க அப்பத்தாமாருங்க எல்லாரும் இருக்கீங்க. சக்கரை பொங்கல் வைப்போம்லங்க. அந்த சக்கரை பொங்கல்ல உள்ள பத்து முந்திரியில ஒத்த முந்திரி நமக்கு வராதுங்க. ஆனா பாருங்க, இந்த வெண்பொங்கல் வைக்கும் போது முப்பத்தி ரெண்டு மிளகும் நமக்கு தான் வந்து சேரும். இதுதான் எங்களுடைய நிலைமை. கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க அம்மா எல்லாம் சொல்லுவாங்க, வீட்டுல உன் இஷ்டப்படி ஆட்டம் போடுறதுக்கு உன் புருஷன் வீட்டுல போய் வச்சுக்கோ, அங்க போய் நீ எப்படி வேணாலும் இரு, யாரு உன்னை கேட்க போறா? கல்யாணத்துக்கு அப்புறம் மாமியார் சொல்லுவாங்க, உன் இஷ்டப்படியெல்லாம் ஆட்டம் போடுறதுக்கு இது ஒண்ணும் உங்க அப்பா வீடு கிடையாது. எங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாத்தீங்களா?
ஆ
இவ்வளவு இருந்தும் நாங்க ஏன் தெரியுமா பொறுமையா உங்களோட அப்படியே வேற வழியே இல்லாம குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? ஆத்தாடி உன் அருமையும் பெருமையும் அறிஞ்சவ இவதான் தெரியாதா, பூச்சூடி ஓ நினப்புல மெதப்புல இருப்பவ இவதான் புரியாதா, என்னாலும் ஏன் ஆசை மச்சானே உங்கூடத்தான் நான் இருப்பேனே, ஓ துணையாக நல்ல இணையாக என்றும் வாழ பிறந்தேனே, ராசிதா கை ராசிதா ஓ முகமே ராசிதா அப்படின்னு சொல்லி கல்லானாலும் கணவன், ஃபுல்லானாலும் புருஷன், குவாட்ரானாலும் கொண்டவன், பாதியானாலும் பதி அப்படின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடியவங்க தாங்க எங்க பெண்கள்.
ஆ ஆ
ஒரு பெண் இல்லை என்றால் ஒரு ஆண் அந்த வீட்டை ஆள முடியாது. ஆனால் ஒரு ஆண் இல்லை என்றால் ஒரு பெண் அந்த வீட்டை ஆள முடியும். இதுதான் நிதர்சன உண்மை. அதனால தான் ஒரு பெண் இறந்து விட்டால், மனைவி இறந்து விட்டால் கணவன் மறுமணம் செய்கிறான். ஏன்னா அந்த பிள்ளைங்களை வளர்க்கிறதுங்கிறது அதுதான் இல்லற வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான பங்கு. இந்த பிள்ளைங்களை வளர்க்கிறதுங்கிறது அவ்வளவு ஒரு ஒரு பெரிய சேலஞ்சுனே சொல்லலாம். அதுலயே இந்த காலத்து தலைமுறை பிள்ளைகள், நான் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது ஒரு கேள்வி,
அந்த காலத்துல அப்பத்தா பத்து பிள்ளைய பெத்தாலும் நிம்மதியா வளர்த்தா. டூ கே கிட்ஸ்னு பிறந்திருக்காங்க, ஒத்த பிள்ளைய பெத்துட்டு வளர்க்க முடியலங்க.
ஏன்னா அவ்வளவு விவரமாவும் இருப்பான், வில்லங்கமாவும் இருப்பேன். ஒரு பையன் சொல்றேன், டேய் இந்த திருக்குறளை எழுதினவர் யார் தெரியுமா? திருவள்ளுவர். அவர் திருவள்ளுவர் மட்டும் இல்லடா, அவர் பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்ட்ங்கிறார் நடுவர் அவர்களே.
ஏன்னா
ஏன்னா அவருக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் தெரியுமாண்டாங்கிறார்.
அவனுக்கு குரல் குரலுக்கே அர்த்தம் தெரியல.
அந்த அளவுக்கு விவகாரமா இருக்கேன், வில்லங்கமாவும் இருக்கேன், விவரமாவும் இருக்கேன். நான் இப்படித்தான் ஒரு கேள்வி கேட்டேன் வகுப்புல போய், பார்வதி ஏன் சிவபெருமானை மணந்தார் உங்களுக்கு தெரியுமா நடுவர் அவர்களே? என் பையன் சொன்ன அழகா பதில் சொன்னேன். அவன் சொல்றது தப்புன்னு கூட என்னால சொல்ல முடியல. அவன் சொன்னா, இந்த சிவபெருமான் இருக்காருல்ல, மனுஷன் சட்டையெல்லாம் போடவே மாட்டாரு, பேண்ட் எல்லாம் அயன் பண்ணி போடவே மாட்டாரு. இந்த அம்மா துவச்சு போட வேண்டிய வேலை இல்லை, அயனிங் பில்லு கிடையாது.
ஆ.
தலையில பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் இந்த சந்திரனை சூடிக்கிட்டே இருக்காரு, வெளிச்சம் வந்துகிட்டே இருக்கு, ஈபி பில்லு கட்ட வேண்டிய அவசியமே இல்லை அந்த அம்மாவுக்கு. அதோட மட்டுமா, ஜடாமுடியில இருந்து கங்கை நீதி கொட்டிக்கிட்டே இருக்கு. எங்கேயாவது டேங்க்ல தண்ணி ஏத்தி வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா பாட்டுக்கு தூங்கலாம் கரண்ட் கட்டானாலும். எவ்வளவு பிரச்சனை ஓயுது. அதோட அந்த மனுஷன் பச்சை காய்கறியில தான் திங்கிறா மேம், அதனால சமைச்சு கொட்ட வேண்டிய அவசியமும் இல்லை இந்த அம்மாவுக்கு. இதெல்லாம் விட ஹைலைட்டா கடைசியா ஒண்ணு சொன்னா பாருங்க, அவருக்கு அப்பா அம்மாவே கிடையாது, மாமியார் மாமனார் தொல்லை கிடையாது, அதனாலதான் இந்த அம்மா அவரை போய் மணந்துச்சுன்னு சொல்றேன்.
சிறுகூடல்பட்டி மக்களுக்கு எவ்வளவு அருமையான பரமசிவன் டிப்ஸ் பாத்தீங்களா?